தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்தை கற்றுக்கொண்டு வருகிறோம். முதலாவது நல்ல மேய்ப்பன் எல்லாவற்றையும் விட எல்லோரையும் விட தெய்வத்தை நேசிக்க வேண்டும் என்று பார்த்தோம். இரண்டாவது நல்ல மேய்ப்பன் வாசல் வழியாக பிரவேசிக்க வேண்டும் என்று பார்த்தோம். வாசல் என்றால் இயேசு, இயேசு என்றால் வார்த்தை. வார்த்தையின்படி வாழ்ந்து வார்த்தையின்படி ஊழியம் செய்து வார்த்தைக்குள்ளாக ஜனங்களை நடத்துகிறவன் தான் நல்ல மேய்ப்பன். இப்படி நடத்தாதவனை குறித்து ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோவான் 10:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசு இங்கே சொல்லுகிறார். நல்ல மேய்ப்பனாக வாழ்ந்து காட்டி அந்த தெய்வம் இங்கே சொல்லுகிறார். அப்ப என்ன, வாசல் வழியாக பிரவேசிக்க முடியாதவன், வார்த்தையின்படி ஊழியம் செய்ய முடியாதவன், ஜனங்களை நடத்த முடியாதவன் என்ன செய்கிறான்? தன்னிடத்துல வருகிற அந்த ஆடுகளை அவன் திருடுகிறான், கொள்ளையடிக்கிறான் என்பதாக இயேசு இங்கே சொல்லுகிறார். அவன் அந்த ஆடுகளை தனக்கு ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறான். தன்னுடைய சத்தத்தை, அந்த பொல்லாத மேய்ப்பனுடைய தன்னுடைய சத்தத்தை கேட்கும்படி பழக்குகிறான். இந்த நாட்கள்ல அநேக ஊழியங்கள்ல இந்த காரியங்கள் நடக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். என்ன, அவர் ஒரு பெரிய ஊழியக்காரராக இருப்பார், அல்லது ஏதாவது ஒன்று ரெண்டு கள்ள அற்புதங்களை செய்திருப்பார். அப்படிப்பட்டவர்களை கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லி தன்னை ஒரு பெரிய ஆளா ஒரு ஸ்தானத்துக்கு தன்னை அவர் கொண்டு வந்த உடனே ஜனங்கள் என்ன செய்யுது, அவர் பெரிய ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி போட்டு அவருக்கு பின்னாலேயே போகுது. இந்த பெரிய ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவர் வாசல் வழியாக வார்த்தை வழியாக இயேசு கூடாக பிரவேசிக்கிறாரா, ஊழியங்கள் செய்கிறாரா, தெய்வத்தை மகிமைப்படுத்துகிறாரா, தெய்வத்துக்கு நேராக ஆத்துமாக்களை நடத்துகிறாரா, தெய்வத்துக்கு ஆத்மாவை ஆதாயப்படுத்துகிறாரா என்று பார்ப்பதற்கு ஜனங்கள் தவறி விடுகிறது. அவருக்கு இருக்கிறதான அந்த பேரையும் அந்த புகழையும் அவர் பெற்றுக்கொண்ட அந்த ஸ்தானத்தையும் முன்பதாக வைத்துத்தான் இந்த நாட்களில ஜனங்கள் ஊழியக்காரங்களை பார்த்து கொண்டு அவங்களுக்கு பின்னால போகிறது. நன்றாக கவனிக்க வேண்டும். அப்படி போறவங்களுக்கு பின்னாக போற ஜனங்கள் என்ன செய்கிறது, இயேசுவை மகிமைப்படுத்துகிறது கிடையாது. அவரை பின்பற்றுகிற ஜனங்கள் எப்ப பார்த்தாலும் அந்த பெரிய ஊழியக்காரனுடைய பேரை சொல்லுவதும், அவரை உயர்த்துவதும், அவர்கிட்ட வாங்கன்னு ஜனங்களை நடத்துவதும், அவர் செய்கிற காரியங்களை சொல்லுவதும் தான் ஜனங்களுடைய வாழ்க்கை வார்த்தை இருக்கிறது. அவங்களோட வாயில வருகிற காரியங்களா இருக்கிறது ஒழிய, இயேசு அவன் மூலமும் மகிமைப்படுகிறது இல்லை, அவனுக்கு பின்னால போற ஜனங்கள் மூலமும் அங்க மகிமைப்படுகிறது இல்லை. இயேசு இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார், இயேசு இப்படியான காரியத்தை ஜனங்களுக்குள்ளே நடப்பிக்கிறார் என்று சொல்லுகிறது கிடையாது. இங்க வாங்க, இந்த ஊழியக்காரன் செய்கிறார், இவர் செய்கிறார், இந்த சர்ச்சுக்கு வாங்க, இங்க வாங்க, இங்க அப்படி இப்படி என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிற காரியங்களை தான் சொல்லுவதை பார்க்கலாம். அப்ப இந்த கள்ள மேய்ப்பன் என்ன செய்கிறான்? தனக்கு ஆதாயப்படுத்தி ஜனங்க தானும் கெட்டு ஜனங்களுடைய ஆத்துமாக்களையும் கெடுத்து அந்த ஜனங்களையும் தன்னோடு கூட அக்கினிக்கு நேராய் நடத்துகிறதான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறான். அட்டூழியம், ஊழியம் என்று சொல்ல முடியாது, அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கிறான். வாசல் வழியாக பிரவேசிக்க முடியாத தன்னுடைய லாபத்துக்காக, தன்னுடைய பேருக்காக, தன்னுடைய சுகத்துக்காக, தன்னுடைய காரியங்களுக்காக ஊழியம் செய்கிற கள்ள மேய்ப்பர்கள் இப்படியாக இந்த நாளும் அநேகர் எழும்பி அநேகரை வஞ்சித்து அநேக விதமான காரியங்களை செய்கிறதை நாங்கள் இந்த நாட்கள்ல கண்கூடாக பார்க்கிறோம். பார்க்கிறபடியாக தைரியமாக இப்படி சொல்லுகிறோம். இந்த நாட்கள்ல அநேக கள்ள ஊழியர்கள் உண்டு. தேவ ஜனமே, வசனத்தை பாரு, வேதத்தை பாரு, சத்தியத்தை பாரு, இயேசுவை பாரு, இயேசு எப்படி ஊழியம் செய்தார் என்று பாரு, அப்போஸ்தலர்கள் எப்படி ஊழியம் செய்தார் என்று பாரு, பவுல் எப்படி செய்தார் என்று பார்த்து வசனத்துல எவன் சொன்னாலும் வசனத்துல இருக்கா, வசனத்தின்படி இருக்குதா, தெய்வத்தை மகிமைப்படுத்துகிறதா, தெய்வத்துக்கு நேராக ஜனங்களை நடத்துகிறதா என்று பார்த்து அங்கே போவதற்கு உன்னை பழக்கப்படுத்திக் கொள்வாயானால் அக்கினிக்குள்ளிருந்து தப்பித்துக் கொள்ளுவாய், நித்தியத்துக்குள்ளே நடத்தப்படுவாய் என்பது சத்தியம். ஆகவே ஜனங்கள் கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். தேவன் தாமே உங்களை அப்படியாக நடத்துவாராக. ஆமென்.